Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல சாஃப்டான வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகக்கூடிய தேங்காய் பால் கார்ன்ஃப்ளவர் அல்வா செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இங்கே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு க்ளீனான மிக்சி ஜாரில் ஒரு இருபது போல் முந்திரி பருப்பை ஒரு அரை மணி நேரமாக வந்து தண்ணியில் வந்து ஊற போட்டிருக்கேன். நல்லா சாஃப்டாக வந்துருக்கு. இப்போ இதை வந்து இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துப்போம். இது வந்து கொஞ்சமாக தண்ணி ஏதாவது சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி வந்து எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா வந்து திக்காக க்ரீமியாக வந்து அரைக்கணும். இப்போ இது வந்து ஓரமாக இருக்கட்டும், செய்ய ஆரம்பிச்சிருவோம். நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி பால் பிழிஞ்சு வச்சுருக்கேன். நான் திக்கான பாலை மொதல் பால் மட்டும் எடுத்துருக்கிறேன். இது கூடவே வந்து ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த முந்திரி பருப்பு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து கொஞ்சம் கூட கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக வந்து கரைச்சி வந்து எடுத்துருவோம். இந்த அல்வா வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு ரெசிபி. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். பத்து நிமிஷத்தில் வேலை வந்து முடிஞ்சிடும். மைதா மாவு கோதுமை மாவு எதுவுமே தேவையில்லை. கார்ன்ஃப்ளவர் மட்டும் இருந்தால் போதும், ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். நம்ம முந்திரி பருப்பு வந்து அரைச்சி சேர்த்துருக்கனால டேஸ்ட் ரொம்ப சூப்பராக நல்லா திக்காக க்ரீமியாக வந்துருக்கும். இதில் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி பா வேறு எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. ஃபுல்லாகவே இந்த தேங்காய் பால் மட்டும்தான். இந்த தேங்காய் பால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கார்ன்ஃப்ளவரை வந்து டேரெக்டாக அடுப்பில் சேர்க்கும் போது கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆகிடும். நம்ம இந்த மாதிரி பாலில் நல்லா மிக்ஸ் பண்ணி சேர்க்கும் போது கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக வந்து வரும். இந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா திக்காக வந்துருக்கணும். நான் வந்து கொஞ்சமாக ஹல்வா செய்கிறனால அரை மூடி தேங்காய் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் அல் அல்வா வந்து எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காயோட அளவுகளையும் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நீங்கள் தேங்காய் கூட சேர்க்கும் போது கார்ன்ஃப்ளவரையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக கரைச்சி வந்து விட்டாச்சு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். கடாயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துருக்கு. நெய் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பு சேர்த்துப்போம். கொஞ்சமாக வந்து பாதாம் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி விட்டுடுவோம். இல்லை பொன்னிறமாக செவந்து வந்து வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக செவந்து வந்து வந்துருச்சு. கொஞ்சமாக வந்து பிஸ்தா பருப்பை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். நீங்கள் எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முந்திரி, பாதாம், பிஸ்தா, கிஸ்மிஸ் நாலுமே வந்து எடுத்துருக்கிறேன். இந்த அளவுக்கு வறுத்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கிஸ்மிஸ் பழம் அதையும் சேர்த்துப்போம். இப்போ கிஸ்மிஸ் பழமும் நல்லா வந்து பலூன் மாதிரி உப்பி வர அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுப்போம். ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நட்ஸ் வந்து எவ்வளோ நாளும் சேர்த்துக்கலாம். நம்ம ஹல்வாவுக்கு வந்து கொஞ்சம் நட்ஸ் நிறைய சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்ம வறுத்து விட்டாச்சு. நல்லா செவந்து வந்து வந்துடுச்சு. இப்போ வந்து நட்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சுருவோம். ஃபைனலாக வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லா நட்ஸையும் எடுத்து வந்து வச்சாச்சு. இப்போ அதே நெய்லேயே நம்ம கரைச்சி வச்சிருக்க இந்த தேங்காய் பால், முந்திரி பருப்பு, இந்த கார்ன்ஃப்ளவர் மிக்ஸை வந்து சேர்த்துக்கலாம். நெய் வந்து சூடாக இருக்கும். ஸோ சேர்க்கும் போதே ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆன மாதிரி ஆகிடும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். சட்டுன்னு வந்து கெட்டியாயிரும். ஸ்டவ் வந்து கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக கெட்டியாயிடும். ஆனால் வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அந்த மாவு நல்லா வந்து சாஃப்டாக வெந்து அந்த பச்சை வாசம் எல்லாமே போகணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஹல்வா ரெசிபிக்கு வந்து நெய் வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்கணும் அவசியம் இல்லை. இந்த நட்ஸை வறுத்தது போக மீதி இந்த நெய் கொஞ்சமாக இருந்தால் போதும். ஏன்னா நம்ம தேங்காய் பால், முந்திரி பருப்புலாம் சேர்க்கும் போது அதிலே வந்து அந்த நெய்லாம் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு நம்ம நெய் வந்து அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்துட்டு கேசரி பவுடர் வந்து எடுத்துருக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிடலாம். நான் ஒரு வீடியோக்காக மட்டும்தான் வந்து கலர் வந்து சேர்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நீங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து கலரை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க, நேச்சுரலாகவே வந்து செய்யுங்க. இப்போ நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. ஸ்டவ் நான் நல்லா லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கறனால ரொம்ப சீக்கிரமாக வந்து கெட்டி ஆகிடும். கட்டி இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். பத்து நிமிஷத்தில் மொத்தமே வந்து ஸ்வீட்ஸ் வந்து செஞ்சிடலாம். முதல்ல வந்து கட்டி கட்டியாக இருந்த மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா வந்து மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண சரியாக வந்துடும். நல்லா ஸ்மூத்தாக வந்து க்ரீமியாக வந்து வரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம சீனி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சீனி வந்து எடுத்துருக்கிறேன். வந்து சேர்த்துப்போம். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நம்ம சுகர் சேர்த்துனா நல்லா கொஞ்சம் மெல்ட் ஆகி வரும். கைவிடாம நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். நீங்கள் வந்து இனிப்பு சேர்த்து கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கம்மியாக இருந்துச்சுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் எனக்கு கரெக்டாக இருந்ததுனால நான் ஒரு கப் மட்டும் சேர்க்குறேன். இனிமேல் பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக வந்து வர ஆரம்பிச்சிட்டு ஸ்டவ்னு நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த சட்டியில் இந்த கரண்டில் எதுவும் ஒட்டாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். எப்போ நல்லா திரண்டு வருதோ அது வந்து கரெக்டான பக்குவமாக இருக்கும். பாருங்கள், இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு வந்திருக்கு. கொஞ்சம் கூட சட்டியில் எதுவுமே ஒட்டாமல் சூப்பராக வந்து திரண்டு வந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வர்றது வந்து கரெக்டான பக்குவமாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து பீஸ் போட்டு சாப்பிடலை, சும்மா ஸ்பூன் போட்டு ரொம்ப சாஃப்டாக சாப்பிட போகிறனால இந்த மாதிரி வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து பீஸ் போட்டு சாப்பிட்றீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக்கிக்கோங்க. அப்போ தான் பீஸ் போடுறதுக்கு கரெக்டாக வந்து வரும். அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக அடி மாதிரி இருக்கும். நம்ம வறுத்து வச்சுக்க நட்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ நட்ஸு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா எண்ணெய் நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு வருது. இந்த தேங்காய் பால் உள்ள எண்ணெய் அப்புறம் எல்லாமே முந்திரி பருப்பு எல்லாமே சேர்த்து நல்லா பிரிஞ்சு வந்து வந்திருக்கு. இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், செம்மையாக வந்திருக்கும். இப்போ இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம சுட சுட ஹல்வாவை வாழை இலையில வச்சு சாப்பிட போகிறோம். வச்சுருவோம்.
இப்போ நம்மளோட ரொம்ப ரொம்ப சூப்பரான கார்ன்ஃப்ளவர் தேங்காய் பால் ஹல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும். இன்னும் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக சூப்பராக வந்திருக்கும். இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஹல்வா ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.